காதல் மன்னன் ஜெமினி கணேசனுடைய திரைப்படங்க கைராசி அப்படின்னு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல கவியரசர் கண்ணதாசன் எழுதி சுசிலா அம்மா மிக அழகான ஒரு பாடலை பாடியிருப்பாங்க. காத்திருந்தேன் காத்திருந்தேன் காலமெல்லாம் காத்திருந்தேன், பார்த்திருந்த காலமெல்லாம் பழம்போல் கனிந்ததம்மா. மிக அழகான வரிகளை கொண்ட இந்த இந்த பாடல்ல ஒரு அழகான வரியை எழுதியிருப்பார் கவியரசர். கண் திறந்து நான் இருந்தேன் கட்டழகர் குடி புகுந்தார், கண் திறந்தால் போய்விடுவார் கண்மூடி காத்திருப்பேன் அப்படின்னு எழுதியிருப்பாருங்க. கண் திறந்து அந்த அம்மா பார்த்துட்டே இருந்தாங்களாம். டக்குன்னு கட்டழகர் குடி புகுந்தாராம். அந்த காதலர் வந்து அவளுடைய கண்களின் வழி அவளுக்குள் குடி புகுந்து விட்டார். இப்போ கண்ணை திறந்தா போயிடுவாரு, அதனால கண் மூடி காத்திருப்பேன் அப்படின்ட்டு எழுதுறதாக கவியரசர் எழுதியிருப்பாருங்க. கம்பராமாயணத்துல ஒரு இடங்க, சீதைக்கும் ராமனுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. ராமர் நகர் வலம் வருகிறார். தசரதன் வராரு, அவரை எதிர்கொள்வதற்காக ராமர் நகர் வலம் வருகிறார். அப்போ நகர்ல இருக்கிற மகளிர் எல்லாம், பெண்கள் எல்லாம் ராமனுடைய அழகை பார்த்து நிறைய பேர் அவர் மேல காதல் கொள்றாங்க. அப்படி காதல் கொண்ட ஒரு பெண் உருகி பாடுவதாக ஒரு பாடலை கம்பர் எழுதியிருப்பாருங்க. இந்த பாடலை பாருங்களேன். மை கருங்கூந்தல் செவ்வாய் வாழ்நுதல் ஒருத்தி உள்ளம் நெக்கனல் உருகுகின்றாள், நெஞ்சிடை வஞ்சன் வந்து புக்கனன் போகா வண்ணம் கண் எனும் புலம் கொள் வாயில் சிக்கன அடைத்தேன் தோழி சேருதும் அமளி என்றார். பாருங்களேன், மை கருங்கூந்தல், மை போல கருமையான கூந்தல் இருக்கான் அவளுக்கு. செவ்வாய் மிக அழகான செவ்விதழ்கள், வால் நுதல் ஒளி பொருந்திய அவளுடைய நெற்றி, இதெல்லாம் கொண்டிருக்கிற ஒருத்தி, ஒரு பெண். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி சொல்ல முடியாது, நிறைய பெண்களை பத்தி சொல்லிக்கிட்டே வருவாரு. ஒவ்வொருத்தையும் சொல்ல முடியாதனால இப்படி பண்றா ஒருத்தி, அப்படி பண்றா ஒருத்தி அப்படின்னு ஒவ்வொருத்தியா சொல்லிக்கிட்டே வருகிற பொழுது இந்த ஒருத்தி என்ன பண்றாளாம், உள்ளம் நெக்கனல், அப்படியே உள்ளம் நெகிழ்ந்து போய் உருகுகின்றாள். அப்படியே உருகுறாளாம். ராமனுடைய அழகை பார்த்த உடனே அவள் அப்படியே உருகுகிறாளாம். உருகிட்டு அவ சொல்றா, நெஞ்சிடை வஞ்சன் வந்து புக்கணன். அவ ராமரை வஞ்சகன் அப்படின்னு சொல்றாங்க. ராமர் எல்லாம் பெரிய அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளவரசன் வர்றான், அவனை பார்த்துட்டு இந்த பெண் சொல்றா, வஞ்சம் பிடிச்சவனா இருக்கானே அப்படின்றா. நெஞ்சிடை வஞ்சன் வந்து புக்கணன், பெரிய வஞ்சகனா இருக்கானே, கொஞ்ச நேரம் கண் திறந்து வச்சிருந்தா டக்குன்னு நெஞ்சுக்குள்ள வந்துட்டானே, நெஞ்சில வந்து புகுந்துட்டானே அப்படின்னு அவ சொல்றா. நெஞ்சிடை வஞ்சன் வந்து புக்கணன் போகா வண்ணம், அவன் இனிமே போகாதபடி நான் என்ன பண்றேன், நெஞ்சுக்குள்ள வந்து புகுந்தான், எந்த வழியா புகுந்திருப்பான் அப்படின்னு யோசிச்சு பாக்குறேன். நெஞ்சுக்கு வாசல் எது? கண் தான். கண் வழியா தான் அவன் உள்ள வந்திருக்கணும் அப்படின்ட்டு கண் என்னும் புலம் கொள் வாயில், கண் என்கிற அந்த நெஞ்சுக்கு உண்டான வாயில் இருக்குது இல்லைங்களா, வாசல், அந்த வாசலை சிக்கன அடைத்தேன் தோழி அப்படிங்கிறாங்க. சிக்கன அடைத்தேன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். பட்டுன்னு அடைச்சாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, டக்குன்னு அடைச்சாங்க. ஒரு ஒரு இது வந்து எலியோ ஏதோ ஒண்ணு மாட்டிக்கிச்சுன்னா, பொறியில மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவோம், டக்குன்னு போயிட்டு அதை அடைப்போம். ஏன்னா ஓபன் பண்ணி வச்சிருந்தா எப்ப வேணாலும் அதை தப்பிச்சு ஓடிடும் இல்லையா. அது போல ராமர் அவருடைய நெஞ்சை விட்டு தப்பி கொண்டு ஓடி விடாதபடி சிக்கன அடைத்தேன் தோழி. அதுக்கடுத்து இன்னொரு வார்த்தை சொல்றா, சேருதும் அமளி என்றால் கண்டிப்பா இவனை நான் அடைவேன் அப்படின்னு வேற ஒரு சபதம் எடுத்தாள் அவ. அப்படி அவ ராமரை ஒரு நிமிடம் பார்த்த அந்த பெண்ணுடைய நிலைமை அப்படி இருந்தது அப்படின்னு கம்பர் வர்ணிப்பார். இதுல இருந்து அவர் அப்படியே எடுத்து வந்து அந்த வஞ்சன் வந்து நெஞ்சிடை புக்கனன் வந்து என்ன பண்றான், எது வழியா போகிறா, கண் வழியா புகுந்தா. அதை கம் கவியரசர் எழுதியிருப்பார், கண் திறந்து பார்த்திருந்தேன் கட்டழகர் குடி புகுந்தார். வஞ்சன் அப்படின்னு சொல்றா இவ, அவர் வந்து கட்டழகன் அப்படின்னு சொல்றார், கட்டழகன் குடி புகுந்தார். போகா வண்ணம் கண் எனும் புலங்கொள் வாயில் சிக்கன அடைத்தேன் தோழி. அவன் திரும்பி போகாதபடி நான் அடைச்சிட்டேன் அப்படின்றதுனால அங்கேயும் கவியரசர் சொல்வார், கண் திறந்தால் போய் விடுவார், கண் மூடி காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கவியரசர் எழுதியிருப்பார். எவ்வளவு அழகா அப்படியே கம்பருடைய வரிகளை எடுத்து எழுதியிருக்கிறார் பாருங்க.